என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் படுகிறது என்றால் என் பிள்ளை தவிர்க்காமல் நீ இதனை என்னவென்று கேள். ஏனென்றால் இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ இத்தனை நாளும் வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உனக்கு பல நன்மைகளை கொடுக்க போகின்றது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு எதை தந்து கொண்டிருக்கின்றது என்று எல்லாம் எண்ணி என் பிள்ளை வருத்தப்பட்டது எல்லாம் போதும். நாளைய விடியலில் ஒட்டு மொத்தமாக நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நீ கேட்டது அத்தனையும் உன்னை நிறைவாக வந்து சேர்வதோடு மட்டுமல்லாமல் நீ நினைத்த ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நான் உன் கைகளில் முழுமையாக கொண்டு வந்து சேர்க்க நிச்சயமாக அத்தனை முயற்சிகளையும் செய்ய போகின்றேன். என் குழந்தையே, ஒரே நேரத்தில் நாம் வாழ்க்கையில் விரும்பிய விஷயங்களை எல்லாம் அடைய முடியும் என்றால் அதை நினைத்து உனக்கு பெருமகிழ்ச்சி வருவது உண்மைதானே. இந்த சூழ்நிலை எல்லாமும் உனக்கு வேதனையை கொடுத்த பொழுதெல்லாம் என் பிள்ளை அதிலிருந்து மீண்டு வர நீ செய்த ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் நல்ல பலன் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த வராகி நானும் உன்னோடு சேர்ந்து உனக்கான அத்தனை முயற்சிகளுக்கும் நல்ல முடிவை கொடுத்து விட்டேன் என்றால் அதன் பிறகு நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகளை உன்னுடைய வாழ்க்கையில் நான் தந்து விடுவேன். இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டதாக நீ நினைத்திருந்தாயல்லவா? ஆனால் இப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் ஆரம்பிக்கின்றது. ஆரம்பிக்கும் பொழுதுதான் நீ பயப்படுகின்றாய். இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி நிறைவான சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் எப்பொழுதும் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய். எதற்காக கஷ்டப்பட்டோம், எதற்காக வேதனைப்பட்டோம் என்று எண்ணிக்கொண்டு நீ நிச்சயமாக உன்னை நினைத்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு நல்ல மாற்றங்கள் உனக்கு நடக்கும். நாம் இதற்கு இவ்வளவு வேதனைப்பட்டிருக்க வேண்டாமே என்று நினைத்து நீயே உன்னை ஆறுதல் படுத்திக் கொள்வாய். ஆசைப்பட்ட விஷயங்களும் வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களும் என்றாவது ஒரு நாள் நமக்கு கிடைக்கும் என்று நீ எண்ணிய உன்னுடைய எண்ணத்திற்கு இந்த வராகி நல்ல பலனை நாளைய விடியலில் கொடுக்கின்றேன். அப்படி என்ன நாளைய விடியலில் மட்டும் நம் தாயானவள் நமக்கு கொடுக்க வந்திருக்கிறாள் என்று என் பிள்ளை யோசிக்கின்றாய் அல்லவா?
என் தங்கமே, நாளைய விடியல் பௌர்ணமியினுடைய விடியல், ஆருத்ரா தரிசனத்தினுடைய விடியல், என் பிள்ளையே போகி பண்டிகையினுடைய விடியல். பழையன எல்லாம் கழிந்து என் பிள்ளை புதியனவெல்லாம் புகக்கூடிய ஒரு நல்ல நாளில் இந்த வராகி உனக்கு ஆன வெற்றியை உன் கைகளில் தருவேன் என்று சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பழைய விஷயங்களும், அதாவது தேவையற்ற விஷயங்களும், இத்தனை காலமும் உன்னை வேதனைப்படுத்தி உன்னை காயப்படுத்தி சந்தோஷமடைந்த பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்து உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நடந்து முடிந்ததை எல்லாம் மறந்துவிடு. இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை மட்டும் எண்ணிக்கொண்டு நீ சந்தோஷப்படு. இனியாவது நாம் நினைத்த வெற்றியை அடைந்து விட்டோம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டால் போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் நீ நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்வாய். என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கை உனக்கு என்றும் நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பு. உன்னோடு நான் என்ன தருகிறேன், ஏது தருகிறேன் என்பதனை உணர முடிகிறது என்றால் நிச்சயமாக நீ கேட்ட ஒவ்வொரு வெற்றியையும் உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் என்றும் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எண்ணற்ற மாற்றங்களினால் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு திருப்பங்களையும் கண்டு என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். நம்பிக்கை என்பது வாழ்க்கையில் எத்தனை அவசியம் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? அதனால்தான் அம்மா ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விடியலிலும் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க முயற்சிகள் செய்யும் பொழுது அதை நீ சரி என்று என்னிடத்தில் கேட்டுக்கொள்கின்றாய். நம் தாய் நமக்கு நல்லதைத்தான் செய்வாள் என்று நீ புரிந்து கொள்கிறாய் அல்லவா? அது போதும் என் பிள்ளை. நிச்சயமாக தான் நினைத்த வெற்றியை இனிமேல் பெற்றுக்கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருப்பது எல்லா விஷயத்திலும் நல்ல மாற்றங்களை கொடுப்பது என்று இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெறுகிறாய் என்றால் அந்த நொடியிலேயே நீ உன்னுடைய வெற்றியையும் பெறுகிறாய் என்பதனை புரிந்து கொள்ளலாம்.
என் தங்கமே, இந்த வராகி நாளைய விடியலில் உனக்கு நல்லது நடக்கும் என்று ஒரு வாக்கினை தருகிறேன் என்றால், இந்த வாக்கிலிருந்து நீ உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள அத்தனை முயற்சிகளையும் இன்றே செய்ய வேண்டும். அதுதான் நல்லது நடக்கப் போகிறதே, நம் தாயானவள்தான் நமக்கு தருவேன் என்று சொல்லிவிட்டாளே என்று சொல்லி என் குழந்தை ஒன்றும் செய்யாமல் அப்படியே படுத்துறங்கிட நினைக்காதே. முயற்சியை ஒரு நொடியில் செய்பவனுக்கு வெற்றி கிடைத்தது உண்டு. அதனால் நீ முயற்சியை செய்வதற்கு மட்டும் காலம் தாழ்த்தி விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான நன்மைகளை பெற நீ எப்பொழுதும் என்னை நோக்கி வந்து கொண்டே இரு. வராகியை நாடி வருகின்ற பிள்ளைகளுக்கு என்றும் இந்த வாழ்க்கையில் தோல்வி என்பது கிடையாது. வாழ்க்கை எதையும் கொடுக்காதது போல பய உணர்வுகளை காண்பித்து கொடுக்கும். ஆனால் அதை கொடுக்கும் பொழுது அவர்கள் நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு உச்சகட்ட சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமும் உன்வசமாக வராகியின் அன்பு என்றும் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டும். நீ வேண்டி நிற்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நல்லதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டால் என்றும் இந்த வராகி உனக்காக என்ன கொண்டு வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் உனக்கான நம்பிக்கையை கொண்டு வருகின்றேன். உனக்கான ஆறுதலை உண்மையாக தந்து விடுகின்றேன். நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்று உரக்கச் சொல்கின்றேன். ஆசைப்பட்ட விஷயத்திலிருந்து ஒரு பொழுதும் பின்வாங்கி விடாதே என்று நான் ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றேன். நல்லவர்களிடம் மட்டுமே பேசு, தீயவர்களிடத்திலிருந்து ஒதுங்கி இரு என்று உனக்கு உத்தரவிடுகின்றேன். அது மட்டுமா, என் பிள்ளையை சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகளை அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். உன்னை விட்டு பிரிந்தவர்களை நினைத்து மனம் வருந்தாதே என்று சொல்கின்றேன். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்ற என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை தவிர்த்து விடக்கூடாது. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நிச்சயமாக உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற நேரங்களில் உனக்கான நன்மைகள் அத்தனையுமே உனக்கு நடந்தே தீரும். எல்லா நேரமும் என் பிள்ளைக்கு நல்ல நேரம்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். இனி வரக்கூடிய நாட்களில் இந்த வராகி அத்தனை அற்புதத்தையும் உன் கண் முன்னால் நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய்.
தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு நடக்கின்ற நல்ல மாற்றங்களை நீ புரிதலில் கொள். எதிர்வருகின்ற நாட்கள் உனக்கு வெற்றியை கொடுப்பதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நாளைய விடியல் உனக்கு கொடுக்கக்கூடிய அதிசயத்தை நீ உணர்ந்து விட்ட பிறகு எனக்கு நன்றி சொல்வாய். அந்த நன்றியை நான் உன்னிடத்திலிருந்து பேரன்பாக எதிர்பார்க்கின்றேன். எனக்கு எதையும் கொடுக்கச் சொல்லி உன்னிடத்தில் நான் கேட்க விரும்புவதில்லை. உன்னுடைய அன்பையும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் எனக்கு பரிசாக கொடு என்றுதான் அம்மா சொல்கின்றேன். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டதை உணர்ந்து விட்டாய். தெளிவாக இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.